பொதுவாகவே ஒரு சமூகம் வந்து தங்களை வழிநடத்தி கொண்டு போகணும்னா அது இரண்டு முக்கியமாக தேவை. ஒன்று கல்வி, கல்வி சார்ந்த பொருளாதாரம். இது இரண்டுமே இன்னைக்கும் சரி முற்காலங்களும் சரி அதை சுற்றி இருக்க எல்லா சமூகத்தையும் ஒன்றுபடுத்தும். இப்போ நீங்கள் நம்ம கிருஷ்ணகுரு பார்த்தீங்கன்னா இளையாங்குடி பக்கத்தில் ஒரு குக்கிராமத்துலேருந்து வந்திருக்காரு ஒரு மருத்துவர். இப்போ நாங்கள்லாம் நான் என்னோட சொந்த ஊர் கமுதி. இப்போ எங்கள் பகுதியிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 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 டாக்டர், ஒரு மருத்துவர் வந்தால் வச்சுக்கோங்களேன், ஒரு தடவை நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அந்த மருத்துவர்கிட்ட, எங்கள் பகுதியில் இருக்க அந்த மக்கள் இருக்காங்கல்ல, எப்போ அவங்க வீட்டில் ஒரு ஒரு விசேஷம் நடக்குதோ, ஒரு தீபாவளியோ, ஒரு பொங்கலோ, இல்லை தன்னோட விவசாய நிலத்துல என்ன விவசாயம் வருதோ அதை கொண்டு போய் அந்த டாக்டர் போய் பார்த்து சந்திச்சு விரும்புவாங்க. என்ன பண்ணுவாங்க, அந்த பொருளை கொடுப்பாங்க. ஏன்னா மருத்துவரை கடவுளுக்கு அந்த ஈக்குவலாக பார்ப்பாங்க, இணையாக பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு உயிரை காப்பாற்றுவது மருத்துவர். அதனால தான் பொதுவாகவே பொதுவழி சமூகங்களில் மருத்துவர் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும், ஒரு மரியாதை இருக்கும். ஒரு டாக்டர் வந்துட்டாப்பா, டாக்டர் வந்துட்டாருப்பா, சார் வணக்கம் சார், சார் டாக்டர் வந்துட்டார், ஏ டாக்டர் வந்துட்டார் வழி விடுங்கப்பா, ஏ டாக்டர் சீட்டு கொடுங்கப்பா, டாக்டர் அந்த முன்னிலை கொடுப்பாங்க. ஏன்னா மருத்துவர் இந்த மக்களோட உயிரை காப்பாற்றுறாரு. எல்லாத்துலையும், எல்லா சமூகத்துலையும் நீ நம்ம எந்த எந்த இடத்துல வந்து எங்கே வந்து நம்ம ரொம்ப கீழ்மட்டமாக போகிறோமோ அங்கேயும் ஒரு மருத்துவர் வந்து நான் இருக்கேங்க, நீங்கள் தைரியமாக இருங்க, உயிரை காப்பாற்றுறேன். அந்த மருத்துவர் ஒரு ஒரு இயக்கம், ஒரு ஒரு இயக்கத்தில் இருக்காரு, அந்த இயக்கத்தில் பயணிக்கிறாரு. அண்ணன் சொன்ன மாதிரி அது ஒரு பெரிய ஒரு ஆண்ட கட்சி, இப்போ எதிர்கட்சியாக இருக்குது. அந்த இயக்கத்தில் அவங்க அப்பா, அதுக்கப்புறம் பையன், அவர் டாக்டராக இருக்காரு, அங்கே ஒரு ஒன்றிய கவுன்சிலராக இருக்காரு. ஆனால் இன்னைக்கு ஒரு ட்ரஸ்ட்டு ஆரம்பிச்சு அதுலேயும் அவர் பண்ணுற வேண்டிய விஷயம் ரெண்டு தான், கல்வி, மருத்துவம் தான். இந்த இரண்டு தான் நம்ம இலவசமாக கேட்குறோம். இந்த ஆட்சியாளருக்கு நம்ம கேட்குற விஷயம் ஒன்றே ஒன்று தான். இப்பயும் சரி, இது மாதிரி இந்த ஆட்சியாளர் கேட்குற ரெண்டே ரெண்டு விஷயம் தான் எங்களுக்கு தேவை, எங்கள் மக்களுக்கு தேவை கல்வி, மருத்துவம். இது இரண்டையும் இலவசமாக கொடுங்க, வேறு எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. இந்த ரெண்டும் இருந்தாலே போதும், நாங்கள் எங்களை மேம்படுத்தி கொண்டு போயிடுவோம் எல்லா சமூக மக்களையும். ஏன்னா இன்னைக்கு எல்லா மக்களுமே அந்த அந்த கல்விக்கு தான் போகிறான், அந்த மருத்துவத்துக்கு தான் போகிறான். இலவச கல்வி மையம், அதிகமான இலவச கல்வி மையம் இருக்குது. எவ்வளோ ஒரு நம்ம இங்கே மதுரையாக இருக்கட்டும், தென் மாவட்டங்கள் அதிகமான ட்ரஸ்டஸ் எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்த ட்ரஸ்ட் தான் இருக்கும். நானே சொன்ன மாதிரி அண்ணன் மருதராஜன் சூப்பராக சொன்னார் அந்த ட்ரஸ்ட்டு. அதே மாதிரி அவர் எம்பி சொன்னார், அருமையாக சொன்னாங்க. அதே மாதிரி இவரும் இந்த பிரபு என்ன செய்யணும்னா அந்த கல்வி, அந்த மருத்துவம், ஏன்னா டாக்டர்ஸாக சேர்ந்து ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்கியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்குது. பொதுவாக ட்ரஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒரு பிக் ஷாட் ஓப்பன் பண்ணுவாங்க, அவங்க கூட ஒரு டீமை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இதில் வந்து அதிகமான மருத்துவர் இருக்காங்க. நீங்கள் அதிகமான மருத்துவர்களை உருவாக்குங்க. எங்களுக்கு மருத்துவர் தான் வேணும். இந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கும் இந்த மக்களுக்கு தேவை வந்து மருத்துவர்கள் தான். ஏன்னா நீங்கள் வந்து சீசன், அதாவது அடித்தட்டு மக்களுக்கு வந்து மருத்துவம், இலவச மருத்துவம் கிடைச்சா எங்களுக்கு போதுமானது தான். அந்த மக்கள் நிம்மதியாக வாழ்வான், நிம்மதியாக வந்து அவங்களோட வாழ்க்கையை அன்னன்னைக்கு அந்த வாழ்க்கை நடத்துவான். அதனால எங்களுக்கு தேவை, கிருஷ்ணமூர்த்தி தேவை ஒன்றே ஒன்று தான், உங்களைப் போல 1000 மருத்துவர்களை நீங்கள் உருவாக்கி கொடுங்கள் இந்த ட்ரஸ்ட் மூலமாக. அதே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம்.
இந்த ட்ரஸ்ட் வந்து இன்னும் அதிகமான சேவையை செய்ய வேண்டும். இன்னைக்கு துவங்கியிருக்கீங்க, இது ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கட்டும். உங்கள் மூலமாக அதிகமான மாணவர்கள் மாணவிகள் நல்ல நிலைக்கு வரட்டும். அதிகமான மருத்துவர்களை உருவாக்குங்க, அதிகமான IAS IPS உருவாக்குங்கள். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதே எனக்கு ரொம்ப ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி தான். அது காரணம் வந்து இங்கே ஒரு மருத்துவர் இருக்கார், நம்ம எங்கள் ஊருக்காரு, என்னோட சொந்தக்காரர் பருதி. அவரோட அறிவு மூலமாக தான் எனக்கு அவர் கிருஷ்ணன் பழக்கம். இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே நான் திரும்பவும் கிருஷ்ணன் சார் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மேடை கிடைக்கிறது, இந்த மாதிரி மக்களை சந்திச்சு பேசுறது நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு தான். அந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய, இங்கே இருக்க அனைவருக்கும் வழங்கிய கிருஷ்ணன் மீண்டும் ஒரு நன்றி சொல்லி இந்த வாய்ப்பை அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.